ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. சுவாமி என்றால் குமார சுவாமியே தான். இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சி. போன அத்தியாயத்தில் அமரசிம்மனால் ஆச்சாரியர்களுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் தோல்வியுற்றதை வரையில் பார்த்தோம். அவன் தோல்வியை ஒப்புக்கொண்டான். சரஸ், அதாவது நீர்நிலையில் இருக்கிறவள் சரஸ்வதி. அறிவுதான் அந்த நீர்நிலை. அது கொஞ்சம் கூட கலங்காமல் தெளிந்திருந்தால்தான் அதற்குள் அவள் இருக்க முடியும். ஆனால் ஆச்சாரியால் அவதரித்த காலத்தில் எப்படி இருந்தது? ஏகப்பட்ட மதங்கள், எழுபத்தி ரெண்டு என்று சொல்வார்கள். விதண்டாவாதங்களை சொல்லிக்கொண்டு அறிவியை கலக்கினதால் ஞான சரசானது ஒரே சேற்று குட்டை மாதிரி ஆகிவிட்டது. அப்போது அத்வைத உபதேசத்தால் ஆச்சாரியால் தான் அந்த சேற்றை எல்லாம் அடியோடு வாரி அப்புறப்படுத்தி சரசை தெளிய வைத்து சரஸ்வதியை நிஜமான சரஸ்வதி ஆக்கினார். இப்படி ஒரு ஸ்லோகம் உண்டு. வக்தாரம் ஆசாத்திய என்று ஆரம்பிக்கும். இம்மாதிரி சரஸ்வதியை சரஸ்வதி ஆக்குவதற்கே இப்போது அவர் சரஸ்வதியை அப்புறப்படுத்தும்படியாகி விட்டது. பிறகு அவர் சரஸ்வதியின் அனுகிரகத்தை பெற்ற அமரசிம்மனுக்கு தாமும் அனுகிரகத்தை செய்தார். அதை சொன்னால் அதுவே அமரகோசத்தின் கதையும் ஆகும். ஆச்சாரியாரிடம் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டான் அமரசிம்மன். அதற்கப்புறம் அவனுக்கு தான் எழுதின புஸ்தகங்கள் எல்லாம் ஏன் இனிமேலும் லோகத்தில் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. அத்வைத பரமாக ஆச்சாரியால் எவ்வளவு எழுதியிருந்தாரோ அவ்வளவும் அவ்வளவு இவனும் ஜைன சம்பந்தமாக எழுதியிருந்தான். இப்போது தன் சித்தாந்தம் தோற்றுப்போனதாக ஒப்புக்கொண்ட பின் இந்த புஸ்தகங்களை மற்றவர்களுக்காக விட்டு வைப்பது சரியாகாது என்று நினைத்தான். எந்த மதஸ்தரானாலும் நேர்மை சத்தியம் உள்ளவர்கள் எதிலும் இருப்பார்கள். ஜைனர்களுக்கு சத்தியம் நேர்மை மிகவும் அதிகம். அவர்கள் ஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகளுடன் வாதத்துக்கு வந்தபோது தாங்களாகவே நாங்கள் தோற்றுப்போனால் கழுவேறி செத்துப்போவோம் என்றார்கள். அப்புறம் கனல்வாதம் புனல்வாதம் இவற்றில் அவரிடம் தோற்று போனார்கள். ஆனால் கருணை மிகுந்த சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் அவர்களை கழுவேற்ற நினைக்கவில்லை. ஆனாலும் அவர்களாகவே பிடிவாதமாக நாங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு கழுவேறினார்கள். ஞானசம்பந்தர் சமணர்களை இரக்கமில்லாமல் தண்டித்ததாக சிலர் நினைப்பது தப்பு. இவர் வாதத்தில் ஜெயித்து அதனால் பாண்டியராஜா இவர் பக்கம் சேர்ந்து எதிராளிகளுக்கு எந்த சிக்ஷையும் தரவும் இவருக்கு அதிகாரம் தந்தும் கூட அவர் ஜைனர்களை மன்னித்ததே அவருடைய பெருமை. அப்படியும் வாக்குக்காக பிராணத்தியாகம் செய்தது ஜைனர்களுடைய பெருமை.
எதற்கு சொல்ல வந்தேன் என்றால், அடிப்படையான சீலங்களில் எந்த மதஸ்தருக்கும் நிரம்ப பற்று இருக்கலாம். இப்போது அமரசிம்மனுக்கு தப்பென நிரூபணமாகிவிட்ட தன் சித்தாந்தங்கள் லோகத்தில் இருக்க வேண்டியதில்லை என்ற எண்ணம் வந்துவிட்டது. எனவே பெரிதாக நெருப்பை மூட்டி தான் எழுதியிருந்த சுவடிகளை ஒவ்வொன்றாக அதில் போட்டு பஸ்மமாக்கினான். சரஸ்வதியின் அனுகிரகம் பெற்று எத்தனையோ காலம் பரிசிரமப்பட்டு எழுதினதையெல்லாம் இப்போது ஒரு கொள்கைக்காக தன் கைகளாலேயே அக்னியில் போட்டு எரித்தான். இதை ஆச்சாரியால் கேள்விப்பட்டார். ஆனால் துளிக்கூட சந்தோஷப்படவில்லை. மாறாக மிகுந்த துக்கமே கொண்டார். அவர் அமரசிம்மனிடம் ஓடோடி வந்தார். அடடா, என்ன காரியம் செய்து கொண்டிருக்கிறாய்? லோகம் என்று இருந்தால் நானா தினுசான அபிப்பிராயங்கள் இருக்கத்தான் செய்யும். பல அபிப்பிராயங்கள் இருந்து ஒன்றுக்கொன்று ஒப்பிட்டு பார்த்து சர்ச்சை பண்ணுவதுதான் பல நிலைகளில் இருக்கிற ஜனங்களுக்கு அறிவை தெளிவுபடுத்தும். எதிர்கட்சி இருந்தால்தான் நம் கட்சியில் உள்ள நல்லது பொல்லதுகளை எல்லாம் நாமே அலசி பார்த்து கொள்ள முடியும். நீ எந்த மதஸ்தனாக தான் இருந்துவிட்டு போ, ஆனாலும் நீ மகா புத்திமான் என்று நான் உன்னை கௌரவிக்கிறேன். உன் கொள்கை கொள்கைகளை புத்தி விசேஷத்தால் எத்தனை நன்றாக எடுத்துச் சொல்ல முடியுமோ அத்தனை நன்றாகச் செய்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறாய். உண்மையில் பரம தத்துவம் இதற்கு மாறாக இருந்தாலும் இருந்துவிட்டு போகட்டும். உன் புத்தி அளவில் நீ இந்த சித்தாந்தங்களுக்கு எப்படி ஆதரவு காட்டியிருக்கிறாயோ அதிலேயே ஒரு அழகு, புத்தியின் பிரகாசம் இருந்தது. இதையெல்லாம் லோகத்துக்கு இல்லாமல் செய்யலாமா என்று ஆச்சாரியால் அவனிடம் சொல்லி அவன் கையை பிடித்து அவன் கடைசியாக அக்னியில் போட இருந்த புஸ்தகத்தை போட விட்டாமல் தடுத்தார். அப்போது அவன் கையில் இருந்ததுதான் அமரகோசம். ஆச்சாரியால் தடுத்திருக்காவிட்டால் இதுவும் சுவாகாவாகியிருக்கும். ஆனாலும் துரதிருஷ்டவசமாக சமய சம்பந்தமான அவனுடைய புஸ்தகங்கள் எல்லாம் போயே போய்விட்டன. அகராதி நிகண்டு மட்டுமே நம் ஆச்சாரியாளின் கருணையால் பிழைத்தது. அமரம் என்ற பெயருக்கேற்றபடி அதை மட்டும் அவர் அழியாமல் அமரமாக்கிவிட்டார். அகராதியில் அதை எழுதினவன் தன்னுடைய சித்தாந்தம் முதலான எந்த சொந்த கொள்கைக்கும் பட்சபாதம் காட்டக்கூடாது. பிற மதங்களைச் சேர்ந்த வார்த்தைகள் ஆனாலும் இங்கே அகராதியில் அவற்றை விட்டுவிடாமல் ஆட்சேபிக்காமல் அவற்றுக்கு அந்தந்த மதஸ்தர்கள் என்ன அர்த்தம் என்ன பெருமை என்று நினைக்கிறார்களோ அதைத்தான் கொடுக்க வேண்டும். வேண்டுமானால் இப்படி இன்னொருடைய நம்பிக்கை என்று மட்டும் பட்டும் படாமலும் சேர்க்கலாமே தவிர கண்டனம் ஒன்றும் பண்ணக்கூடாது. எல்லா வார்த்தைகளுக்கும் அர்த்தம் கொடுக்கத்தான் வேண்டும். அது எந்த கட்சியாளரின் கொள்கை என்று பார்ப்பது அகராதிக்காரனின் வேலை இல்லை. இந்த நியாயத்துக்கு கட்டுப்பட்டு தான் அமரசிம்மன் ஜைனனாக இருந்தபோதே இந்த அமரகோஷத்தை எழுதியிருக்கிறான். இன்றைக்கும் சகல சம்ஸ்கிருத மாணவர்களுக்கும் நெற்று போடுகிற மாதிரி பொது நோக்கோடு எழுதியிருக்கிறான். அகராதிய நெற்றுவா என்று அது என்ன காவியமா ஸ்தோத்திரமா, அதை எப்படி நெற்று போடுவது என்று தோன்றும். ஆனால் அமரகோசம் அழகான சுலபமான ஸ்லோகங்களாக காவியம் மாதிரி ஸ்தோத்திரம் மாதிரி அப்படியே நெற்று போட வசதியாகத்தான் இருக்கிறது. அதை மனப்பாடம் செய்வது வழக்கமாகிவிட்டிருந்தது.
அந்த காலத்தில் எல்லா சாஸ்திரங்களும் வேதாந்தம், வைத்தியம், சங்கீதம், டிக்ஷனரி கூடத்தான் ஸ்லோகங்களாகத்தான் செய்யப்பட்டன. காரணம் என்ன? இப்போது அச்சு போட்டு புஸ்தகம் தயாரிக்க தெரியாது அப்போது. எனவே கடைக்கு போய் விலை கொடுத்து எத்தனை பிரதி வேண்டாலும் வேண்டுமானாலும் வாங்கிக் கொள்ளலாம் என்றால் முடியாது. அத்தனை வித்தியார்த்திகளுக்கும் ஏட்டுச்சுவடியில் எழுதி கொடுப்பது என்றால் அதற்கே ஆயுசு காலம் போதாது. எனவே எதையும் மனப்பாடம் பண்ணுகிற மாதிரி கொடுப்பதே யுக்தம் என்று கண்டார்கள். பேச்சு நடையில் புரோஸ் இருப்பது மறந்து போகும். எப்போதும் நாம் பேசிக்கொண்டே இருப்பதால் அதே நடையில் இருக்கிற பாடம் தனியாக மனசில் நிற்காமல் உதிர்ந்து போய்விடும். ஆனால் அதுவே ஒரு சந்தம், எதுகை, மோனை முதலானவைகளோடு சேர்ந்து செய்யுளாக வந்துவிட்டால் மனப்பாடம் செய்து மனசில் மறக்காமல் பதித்து கொள்ளலாம். இதனால்தான் எந்த சாஸ்திரத்தையும் ஸ்லோகங்களாகச் செய்து உருப்போட வைத்தார்கள். அச்சு புஸ்தகங்கள் வருகிற வரையில் மகா பண்டிதர்களாக இருந்த பலர் ஒரு ஏட்டுச்சுவடி கூட இல்லாமல் ஞாபக சக்தியிலிருந்தே சகல சாஸ்திரங்களையும் கற்றுக்கொண்டு சொல்லி வந்தார்கள். இப்போது புஸ்தகம் என்று ஒன்று இருப்பதால் பார்த்து கொள்வதற்குத்தான் புஸ்தகம் இருக்கிறதே என்று எவரும் எதையும் இப்படி மனசுக்குள் ஆழமாக வாங்கி கொள்ளாத நிலைமையே பார்க்கிறோம். இன்று வெளியே லைப்ரரிகள் அதிகம். அக்காலத்திலோ எழுத படிக்காத தெரியாதவர்கள் கூட ரொம்ப பேர் தாங்களே வாக்கிங் லைப்ரரிகளாக இருந்து வந்தார்கள். காரணம் நெட்டுரு பழக்கம்தான். இப்படி நெட்டுரு பண்ணுவதாலேயே புத்திக்கு ஒரு பலம், ஐகாகிரியம், கான்சன்ட்ரேஷன், ஒழுக்கம் இவையெல்லாம் மாணாக்கருக்கு உண்டாயிற்று. நிறைய நேரம் இதே காரியமாக உட்கார்ந்தால்தானே ஒரு விஷயம் மனப்பாடமாகும். ஆதலால் மாணாக்கர்களின் புத்தியை கன்னா பின்னா என்று பல விஷயங்களில் போகாமல் கட்டி போட்டு படிப்பிலேயே வைத்திருப்பதற்கு இப்படி மனப்பாடம் பண்ணுவது ரொம்ப சகாயம் செய்தது. இதற்கு வசதியாக சகல சாஸ்திரங்களையும் சயின்ஸ்களையும் பத்தியமாக, அதாவது பொயட்ரியாக எழுதி வைத்தார்கள். கத்தியம் பத்தியம் என்று இரண்டு, கத்தியம் புரோஸ், பத்தியம் பொயட்ரி. இத்துடன் சுவாமி என்றால் குமாரசுவாமியதான் என்ற இந்த அத்தியாயத்தின் இரண்டாவது பகுதி நிறைவு பெற்றது. இதன் தொடர்ச்சியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.